இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று நீதிமொழிகள் 2 ஞானத்தின் துளிகள் சிலவற்றை நாம் காணலாம். நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாயிருக்கிறார். உத்தமம் என்ற வார்த்தை ஆங்கிலத்தில் இன்டெகிரிட்டி எனப்படும். இந்த சொல் கணிதத்தில் உள்ள வார்த்தையிலிருந்து தோன்றியது. கணிதத்தில் பின்னங்கள் இல்லாத முழு எண்ணை இன்டிஜர் என்று சொல்வர். தேவன் நம்மில் பின்னங்களை, அதாவது குறைவுகளை காண விரும்புவதில்லை. நம் வாழ்க்கையில் பாவத்தின் கறை இல்லாத உத்தமமான ஆண்களாகவும் பெண்களாகவும் இருக்கவே தேவன் விரும்புகிறார். அத்தகையவர்களுக்கு தேவன் ஒரு கேடகமாக இருப்பார் என்று கூறுகிறார். சரீரத்தை, முக்கியமாக இருதயத்தை பாதுகாக்க ஒரு கவசம் அணியப்படுகிறது. தேவன் உத்தமமானவர்களை பார்க்கும் போது எந்த தீங்கும் அவரை கடந்து தாக்க முடியாதபடி அவர் அவர்களுடன் ஒட்டி கொண்டிருப்பார் என்று அவர் கூறுகிறார். அவர் ஒரு கேடகமாக இருப்பார் என்பது எவ்வளவு பெரிய வாக்குத்தத்தம். ஆபிரகாமுக்கு ஒரு கேடகத்தை போல மிகவும் நெருக்கமாக இருப்பதால் யாரும் ஆபிரகாமை ஏமாற்றவோ வஞ்சிக்கவோ காயப்படுத்தவோ முடியாது என்று அவர் ஆபிரகாமுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தார். ஆபிரகாம் தேவனோடு நடந்த பாதையில் தவறு செய்திருக்கலாம். ஆனால் தேவன் ஒருமுறை கூட ஆபிரகாமை விட்டுவிடவோ கைவிடவோ இல்லை. நம்முடைய தேவன் வாக்கு மாறாத தேவனாயிருக்கிறார். இப்போது அதே அதிகாரத்தின் 8வது வசனத்தில் கர்த்தர் குற்றமற்றவர்களின் வழியை பாதுகாத்து அவர்களை பரிசுத்தவான்கள் என்று அழைக்கிறார். இப்போது 10, 12வது வசனங்களில் இருந்து உள்ள ஞானத்தின் சில துணுக்குகளை கூறி முடிக்கிறேன். ஞானம் நம் இருதயத்தில் பிரவேசிக்கும் போது அறிவு நம் ஆத்துமாவுக்கு இன்பமாயிருக்கும் என்று நீதிமொழிகள் எழுத்தாளர் சொல்லுகிறார். மேலும் நல் யோசனை நம்மை காப்பாற்றும் என்றும் புத்தி நம்மை பாதுகாக்கும், உத்தமமான ஆண்களையும் பெண்களையும் எல்லா வகையான தீமைகளிலிருந்தும் விடுவிக்கும் என்றும் கூறுகிறார். 16 மற்றும் 17வது வசனங்களை தியானிக்கும் போது தன் தேவனுடைய உடன்படிக்கையை மறந்து இச்சகமான வார்த்தைகளை பேசும் அந்நிய பெண்ணாகிய பரஸ்திரீக்கும் எச்சரிக்கையாக இருக்கும்படி அவர் எச்சரிக்கிறார். இறுதியாக ஞானத்தை தேடுவது மதம் மற்றும் ஒழுக்கத்தை பற்றிய புரிதலை கொண்டு வருகிறது என்று நீதிமொழியின் எழுத்தாளர் சுருக்கமாக கூறுகிறார். இங்கு அவர் குறிப்பிடும் மதம் கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது தெளிவாக தெரிகிறது.
அனைத்தையும் சேர்த்து சுருக்கமாக ஞானத்தை அடைவது தீய நண்பர்கள் மற்றும் பாலியல் ஒழுக்கக்கேடுக்கு எதிரான உள்ள பாதுகாப்பை கொண்டு வரும் என்று எழுத்தாளர் கூறியுள்ளார். பிரியமான தேவ ஜனங்களே, இந்த வசனங்களை கவனத்தில் கொள்ளுங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். நாளை சந்திக்கலாம்.